நண்பர்களே வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பனும் மாற்று வழி மருத்துவருமான ஜெயகணேஷ் பேசுகிறேன். Hi, hello friends, good morning. I am Jaiganesh. I am with your friends and alternative therapist. I am doing alternative therapist therapy also. Now I can explain the FINITE VERB. Already we are saw transitive verb and intransitive verb. If somebody watching my videos and uh, learning something, you are understand my simple conversation of this video. The transitive verb and intransitive verb, now you know very well. What is the transitive verb? If any verb need to explaining any things connected to another words, that is transitive verb. The intransitive verb is the verb only tell some meaningful actions. So that is intransitive verbs. If you are speaking, I need this book, I missed this bus. Sorry, I missed that bus. Now miss is verb, that bus is the connected words. I is the subject. So I missed that bus. Now the intransitive verb is wake up or come on or go fast or go, run, read, write. These simple words also given some meaning. So this is the intransitive verb. So நீங்கள் இதுக்கு முன்னாடி transitive verb பார்த்தீங்க, intransitive verb வந்து பார்த்தீங்க. அந்த transitive verbனா என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு வெர்பு வந்து ஒரு பொருளை வந்து உணர்த்தணும் அப்படின்னா அது transitive verb. Intransitive verbங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெர்பே வந்து பார்த்தீங்கன்னா எது கூடயும் கனெக்ஷன் ஆகாமல் பொருள் உணர்த்தக்கூடியது intransitive verb. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா FINITE VERB. Now we are saw FINITE VERB. ஒரு FINITE VERB அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டை பொறுத்து வெர்பு அமையும். சப்ஜெக்ட்னா இப்போ I, you, he, we, she அப்படின்னு வரக்கூடியது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளையும் வரும். காரு, பஸ்ஸுன்னு எடுத்தோடனே முன்னாடி போட்டோம்னா சப்ஜெக்டாக வந்து மாறும். ஆப்ஜெக்டாக இருக்கிறதும் சப்ஜெக்டாக வந்து மாறும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய சப்ஜெக்டை பொறுத்து ஒரு வெர்பு அமையும். அப்படி அமைஞ்சது அப்படின்னா அது வந்து FINITE VERB அப்படிம்பாங்க. அதனை FINITE VERBனு சொல்லலாம். சரிங்களா? பொதுவாக சப்ஜெக்டு மற்றும் ப்ரிடிகேட்டை பெற்று வழங்கும் சென்டென்ஸில் மட்டும்தான் வெர்பு FINITE VERBஆக இருக்கும். சப்ஜெக்டு மற்றும் ப்ரிடிகேட் ரெண்டையுமே வந்து கனெக்ஷன் பண்ணி இருக்கக்கூடிய எங்கெல்லாம் சென்டென்ஸ் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா FINITE VERB அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இன்ஃபினிட்டிவ் வெர்ப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்ஜெக்டு தனியாக இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட சப்ஜெக்டாக அமையும் போது அது இன்ஃபினிட்டிவ் வெர்பாக மாறும். சரிங்களா? ஸோ FINITE VERBல இன்ஃபினிட்டிவ் வெர்ப் அப்படின்னு சொல்லி ஒன்று கனெக்ஷன் ஆகும். ஒரு சப்ஜெக்டை பொறுத்து ஒரு வெர்பு அமையுமானால் அது வந்து FINITE VERB எனலாம்.
ஸோ சப்ஜெக்டை பொறுத்து ஃபினிட்டிவ் வெர்ப் அமையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமையும். இப்போது கவ் ஈட் கிரேஸ் அப்படின்னு சொல்கிறோம். கவ் ஈட் கிரேஸ், அதாவது கிரேஸ்னால் புல்லுன்னு நினைக்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. அப்போது புல்லை வந்து பார்த்தீங்கன்னா மாடு சாப்பிடும். இப்போ நாம் வந்து என்ன பண்ணுறோம்னா மேன் ஈட் கிரேஸ் அப்படின்னு சொல்ல முடியுமா? He eat grace அப்படின்னு சொல்ல முடியுமா? It is eating grass அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட்டு அது வந்து சார்ந்து என்ன, அந்த ஈட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடியங்கிற வெர்பு. அந்த செயலை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா புல்லுங்கிற கனெக்ஷன் வரும்போது அந்த புல்லை வந்து எது சாப்பிடுமோ அதை வந்து நம்ம சொல்கிறோம். அப்போது the bad animals or the hard animals eating the non vegetarian சொல்லலாம். எனக்கு மாமிசங்கிறதுக்கு தெளிவாக வந்து இது தெரில, சரிங்களா? The bad animals or hard animals eating other animals food அப்படின்னு சொல்லலாம், ஆர் நான் வெஜிடேரியன் சொல்லலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா மனுஷனுக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதா? சொல்ல முடியும். அப்போது இந்த இடத்துல வந்து மனுஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக மாறுவான். இந்த ஃபுட்டு சாப்பிடும்போது மட்டும் some peoples are eating non vegetarian, some peoples are eating vegetarian food. So இப்போ சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வேலை செய்யுது. ஆனால் அது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டை நோக்கி தான் உங்களுடைய வெர்பு வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ இதுதான் வந்து teacher is teaching the subject. வாத்தியார் வந்து டீச் பண்ணுறாரு சப்ஜெக்டை. That is one of more effective. அந்த மாதிரி வாத்தியார் டீச் பண்ணுறது ரொம்ப எஃபெக்டிவ்னஸாக இருக்குது. Students also teaching the subject, but the student need more knowledge அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஸோ இன்னும் ஸ்டூடெண்ட்டே வந்து ப்ரில்லியண்ட்டாக மாற்ற முடியும் பார்த்தீங்கன்னா, student this the student is one of the extraordinary person. He have more knowledge. The student explaining the all the teacher's knowledge up to date, very important things he have he have in the brain. So the student is one of the extraordinary person. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுங்கிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை பொறுத்து பின்னாடி வரக்கூடிய தன்மை வந்து மாறுது. அந்த சப்ஜெக்ட் வந்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து ரொம்ப திறமையான ஆள் அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே சொல்கிறோம். ஸோ இதுதான் வந்து ஃபினிட்டிவ் வெர்ப் அப்படிங்கிறது. ஒரு சென்டென்ஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டை பொறுத்து அந்த வெர்பு வந்து உருவாச்சு அப்படின்னா அது வந்து ஃபினிட்டிவ் வெர்ப். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வெர்பை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? If anybody like this video, please subscribe it my channel and share it your friends also. If I made any mistake, please explain, inform me. Okay, I will correct that words also. நான் வந்து இப்போ இங்கிலீஷில் நானும் இப்போ தான் புலமையாயிட்டு அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டு வந்துக்கிறேன். அதனால் வந்து சில வாக்கியங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது தவறாக இருந்ததுன்னா மன்னிச்சுக்கங்க. அதை சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர் ஜெயகணேஷ்.